Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து பெட்டு, தலகாணி, போர்வெல்லாம் எடுத்துட்டு வெளில வராங்க. பவானி வந்து எதுக்கு வெளியில போய் தூங்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை விறகுலாம் நனைஞ்சிருதுல, அதான் விறக பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷா, சுந்தர், மூர்த்தி வந்து அப்போ வேலுக்குமே உன் விறகு மேலே தண்ணி யாரோ ஊத்திட்டாங்கன்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ நான் அப்படி சொல்லலை, விறகு வந்து நனையாம பார்த்துக்கிறதுக்காக நான் வெளில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து வெளியில பெட்லாம் போட்டு தூங்கிடுறாங்க. சக்தி வந்து நோட் பண்றாரு. சரி பொன்னி கூட போவோம், அங்க வேற கொசுவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொசுவத்திலாம் ஏத்தி ஹிட்டு வச்சு அடிக்கிறாங்க. சக்தி வந்து பொன்னிக்கு மேல கொசுவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மஸ்கிட்டோ பேட்டை வச்சு அடிக்கிறாரு. அப்ப பொன்னி மேலேயே விழுந்துடுறாரு. சக்தி வந்து நான் இந்த தப்பான நோக்கத்துலயும் வரல, கொசுவா இருந்துச்சு அதனால தான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சக்தி வந்து பிளாக் காஃபி போட்டு பொன்னிக்கு கொடுக்குறாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பௌர்ணமி நிலவுல நம்மளாம் நிலா சோறு சாப்பிட்ட ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஏதோ ஞாபகம் இல்லை பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரும் பழைய சாங் கேட்டு அப்படியே என்ஜாய் பண்றாங்க. Thank you.